வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான உணவுங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, Ammani kozhukattai. அதை வந்து நம்ம வந்து இயற்கையான முறையில் கலர் பண்ணி நம்ம க ஒரு ஐந்து வகையான கலரில் வந்து நம்ம செஞ்சுருக்குறோம். நீங்களே இப்போ வந்து எது எதுக்கு என்னென்ன கலர் போட்டிருப்பேன்னு நீங்களே ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. அதே மாதிரி இப்படி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீரை வந்து பாலக்கீரை எடுத்துருக்கிறேங்க, சங்குப்பூ எடுத்துருக்கிறேன், பீட்ரூட்டெல்லாம் எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை கொதிக்க வச்சு நான் வந்து அதில் வந்து ஆல்ரெடி வந்து உப்பு போட்டிருக்கிறேங்க. இப்போ வந்து அந்த கீரையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நாம் வந்து வேக வைக்கலாம். வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்துடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த கீரையை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி திருப்பி அந்த சுடுதண்ணிலே கலக்கி நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்து அரைச்சாச்சு. அரைச்சி அந்த தண்ணியிலேயே கலக்கி நம்ம இப்போ வந்து வடிகட்டி எடுத்துருக்குறோம். இந்த தண்ணியை வந்து ஒரு கப்பு மாவில் வந்து விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. ஆல்ரெடி வந்து தண்ணியிலேயே உப்பு நெய்யும் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அப்போ தான் மாவு வந்து உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து வெந்து வர்றப்போ உங்களுக்கு நல்லா ஷைனிங்காகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை விட்டுட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு கப் மாவுலையும் அடுத்த கலர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு வந்து சின்னதாக ஒரு எவ் நம்மளால் எவ்வளோ சின்னதாக உருட்ட முடியுமோ உருட்டிக்கலாங்க. இப்போ வந்து அடுத்ததுக்கு வந்து பீட்ரூட் போட்டிருக்குறாங்க. இதுலேயும் ஆல்ரெடி உப்பு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு நெய் விட்டு தான் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பீட்ரூட் வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த எசன்ஸ் இறங்குற வரைக்கும் விட்டுறலாம். அதையும் வடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நாம் அரிசி மாவோட கலந்துக்கலாங்க. நல்லா வந்து இதையும் சப்பாத்தி மாவு கலர் பிசைஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் கொடுக்குங்க. இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதையும் அதே சைஸுக்கு நம்ம முதல்ல என்ன சைஸ்க்கு உருண்டை பிடிச்சோமோ அதே சைஸுக்கு உருண்டை பிடிச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேக வைக்கிறப்ப வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக தாங்க வேக வைக்க போகிறோம். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணுறோங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு தனித்தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. என்னடா செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அடுத்தது சங்குப்பூ எடுத்துருக்காங்க. சங்குப்பூ பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த கீழே இருக்கிற அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு சுடுதண்ணியில் போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கலக்கி விட்டிங்கன்னா நல்லா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலராக மாறிடும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து வடிச்சிட்டு இதுவும் ஒரு கப்பு மாவில் வந்து நம்ம வந்து சேர்த்திக்கலாம். நீங்கள் மறந்துடாதீங்க, எல்லா தண்ணியிலையுமே நான் உப்பு போட்டிருக்கேன். நீங்களும் மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இந்த தண்ணியை வடிச்சிடுங்க. பாருங்கள், கலர் நல்லா டார்க் ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மாவில் ஊற்றி இதையும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா கொதிக்கிற தண்ணி, அது இல்லாமல் சூடாக இருக்கிறப்ப தான் நம்ம போட்டு பிசையணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா வே இட்லி பாத்திரத்தில் வச்ச உடனே ஒரு ரெண்டாவிலேயே வெந்துருங்க.
இப்போ வந்து நல்லா ஸ்பூன் விட்டு கலக்கிக்கோங்க. இதையும் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு அந் எல்லாத்தையும் அதே ஒரே மாதிரி உருண்டை சைஸில் உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து மறுபடியும் இதையும் உருட்டிக்கலாம். நல்லா சின்னதாக நல்லா வந்து ரொம்ப அழுத்தி உருட்டாதீங்க, மீடியம் சைஸ் உருட்டினாவே உருட்டிடுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேங்க. மஞ்சத்தூள் போட்டு இதே ஒரு கப் மாவில் தண்ணியை நம்ம இதையும் வடித்து சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த தூள் வந்து கொஞ்சம் உள்ளே வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் வந்து அது மஞ்சளாக இருந்தாலும் அதையும் வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அதையும் நம்ம ஊற்றி பிசைஞ்சு இதையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து வெள்ளை கலருக்கு மாவு வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா லைட்டாக இதே சப்பாத்தி மாவு பிசத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லா கலருமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரம் வந்து ஆல்ரெடி சுடுதண்ணி வச்சு வச்சுருக்கேங்க. அதில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ எல்லா கலரும் தனித்தனியாக உருட்டி வச்சுருக்கிறேன். வேக வைக்கிறப்போ தனித்தனியாக தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து மாவு வந்து கலரில் தனித்தனியாக கலந்து இது பண்ணுறது மட்டும்தாங்க வேலை. மற்றது வந்து தாளிக்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஐட்டம். இது இல்லாமல் ஒரு பாரம்பரியமான டிஷ்ஷு. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்குன்ட்டு இல்லை, நார்மலாகவே குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இது செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சின்னதாக அழகாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்க்குறதுக்கும் குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி நாம் தனித்தனியாக கலரை வந்து ஒட்டுக்காக வேக வைக்காமல் தனித்தனியாக பிரித்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் இட்லி பாத்திர தட்டத்தில் வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சு நல்லா ஆவியில் வேக வைக்கலாங்க. பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா மேலே நல்லா ஷைனிங்காக கலர் வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஏன்னா கடுகு பொரியலைன்னா உங்களுக்கு கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் கடுகு வந்து எண்ணெயில் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்புக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளெக்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் அது பிடிக்காதவங்க வந்து வரமிளகாயும் கூட கிள்ளி போட்டுக்கலாம். இல்லாட்டி வரமிளகாயை சுட்டு ஒரு மிக்சியில் ரெண்டு சுற்று சுற்றியும் இதோட சேர்த்திக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். போட்ட உடனே அந்த சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுருங்க. போட்டு அது ரொம்ப நேரம் வந்து வதங்க வேண்டாம். எண்ணெயில் போட்டு ஒரு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு நீங்கள் உடனே நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கலர் கலர் கொழுக்கட்டை, அதை வந்து சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி வந்து மாவுக்கு வந்து உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மேலால் லைட்டாக அந்த கோட்டிங்க்கு மட்டும் லைட்டாக உப்பு தூவி விடுங்க போதும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை இதோட சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலக்கட்டும். உங்களுக்கு இப்படி கலர்றப்ப வந்து வேகிறப்ப பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டுன மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி நீங்கள் கலந்தீங்கன்னாவே எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருங்க ஆறுனதுக்கப்புறம்.
இப்போ வந்து மேலே லைட்டாக வந்து நான் உப்பு தூவிருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. ஏன்னா வந்து கொழுக்கட்டைக்கு தேங்காய் போடுறப்போ கொஞ்சம் உப்பு வந்து சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் மேலால் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இதோட வந்து கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் கிள்ளி போட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பாரம்பரியமான நல்லா அம்மணி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். அந்த கலர் மட்டும் தண்ணி சூடு பண்ணி அந்தந்த கலர் வைக்கிறது மட்டும்தாங்க வேலை. ஆனால் பார்த்திங்கன்னா குழந்தைய உங்களுக்கு விரும்பி பார்த்த உடனே விரும்பி சாப்பிட்றப்ப நீங்கள் பண்ண கஷ்டமெல்லாம் உங்களுக்கு மறந்து போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் குட்டீஸுகளுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் இதை நான் செய்கிறப்போ என் பையனும் பிள்ளையும் பக்கத்துலேயே நின்று தான் பார்த்துட்டு இருந்தாங்கங்க. நான் வந்து டிஸ்பிளேக்கு வச்சு முடித்து எடுத்தது தான் போதும். உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. உடனே பிளேட்டோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. திருப்பி எனக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கும் கூட அவங்க கொடுக்கல. இப்போ பாருங்கள், இப்போ டேஸ்ட்டு பண்ணுவான், பண்ணின உடனே பிளேட்டோடு எடுத்துகிட்டு வெளியில் போனவங்க தான் கடைசியில் எனக்கும் அவருக்கும் கூடி டேஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொழுக்கட்டை கிடைக்கலைங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது நல்லாவே பிடிச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.